படூர் அங்காளம்மன் கோவிலில் 69ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிரேனில் ஆகாயத்தில் பறந்தும் முதுகில் ஊக்கு குத்தி வாகனங்கள் தேர் இழுத்தும் அலகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் 100க்கும் மேற்பட்டோர் பக்தர்கள் நூதன முறையில் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த படூர் ஊராட்சியில் உள்ள ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் 69ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாசி மாதம் அமாவாசை அன்று நடைபெறும் மயான கொள்ளை திருவிழாவில் பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்த முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்து இன்று நூதன முறையில் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். கிரேனில் ஆகாயத்தில் தொங்குவது, முதுகில் ஊக்கு குத்தி வாகனங்கள் இழுப்பது, சக்கரத்தில் ஆகாயத்தில் சுற்றுவது, தேர் இழுப்பது, வாயில் அலகு குத்துவது, தீச்சட்டி ஏந்துவது, உடலில் முன்னும் பின்னும் அலகு குத்திக் கொண்டும் உடலில் எலுமிச்சை பழம் குத்திக் கொள்வது போன்ற சுமார் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் நூதன முறையில் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். OMR சாலையில் உள்ள கன்னியம்மன் கோவிலிலிருந்து புறப்பட்ட பக்தர்கள் அங்காளம்மன் கோவிலில் வழியாக இன்று இடுகாட்டில் முடிவடைந்தது. இதில் முக்கிய நிகழ்வாக சுடலையில் மணல் சிற்பத்தில் உருவாக்கி வைத்திருந்த அசுரனின் குடலை காளி குத்தி கிழித்து அழிக்கும் நிகழ்வும் மயானத்தில் கொள்ளைவிடும் நிகழ்வும் நடைபெற்றது. இறுதியில் கயிற்றில் ஆகாயத்தில் பறந்தபடி அங்காளம்மனுக்கு பக்தர்கள் பலர் மாலை அணிவித்து தீபாராதனை காட்டியது பார்ப்போரை வியக்க வைத்தது. திருவிழாவில் வானவேடிக்கை கண்கவரும் பல வண்ணத்தில் பார்ப்போரை வியந்து பார்க்க வைத்தது. விழாவை முன்னிட்டு படூர் ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் தூய்மை பணி, மின்விளக்குகள் அமைத்தல், கழிவறை வசதிகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் ஏற்பாட்டில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விழாவிற்கு உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து வருகை தரும் பக்தர்களுக்கு கடந்த 15 ஆண்டுகளாக மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் KAS Sudhakar ஏற்பாட்டில் ஆயிரக்கணக்கான பேருக்கு காலை முதல் இரவு வரை அன்னதானம் வழங்கப்பட்டது.